அப்படி நடைபெறுகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்காக நாம் நன்றி செலுத்துகின்றோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சிறு பிள்ளைகள் உம்மை அறிந்து கொள்ள, உம்முடைய அன்பை தெரிந்து கொள்ள ஆண்டவர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இப்பொழுதும் நாங்கள் சிந்திக்கின்ற வசனங்கள் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே. நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 127:4. சங்கீதம் 127:4.
இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்தரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன்.
இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என பரிசுத்த வேதாகமத்தில் நாம் வாசிக்கின்றோம். இன்று அநேகர் இந்த உலகத்திலே திருமணமாகி வாழ்ந்தாலும் கூட அநேகர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. எவ்வளவோ அலைந்தும் எவ்வளவோ ஆஸ்பத்திரிகளுக்கு சென்று பலவிதமான ட்ரீட்மெண்ட்களை எடுத்தாலும் கூட, பரிசோதனைகள் எடுத்தாலும் கூட அவர்களுக்கு குழந்தை செல்வங்கள் கிடைப்பதில்லை. கற்பத்தின் கனி ஆண்டவரால் வரும் சுதந்திரம். இன்றைய நாளிலே பாலர் ஞாயிறு மட்டுமல்ல, கிறித்துவ திருநாளுக்கு பின்வரும் 8ஆம் ஞாயிற்றுக்கிழமையிலே திருமணம் என்ற சுருக்க ஜெபமும் அதிலே காணப்படுகிறது. திருமணம் என்றால் அன்பு. இந்த திருமணத்தின் மூலமாக நமக்கு ஆண்டவருடைய சன்னிதானத்திலே நாம் இணைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் நமக்கு குழந்தை செல்வங்களை கொடுக்கிறார். நமக்கு இந்த மாதிரியான பிள்ளைகள் தான் பிறக்க வேண்டும் என்று நாம் தீர்மானம் செய்ய முடியாது. கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். எனக்கு ஆண் பிள்ளை தான் வேண்டும் என்று நாம் நினைக்க முடியாது. பெண் பிள்ளைகள் பிறந்து விடலாம். எனக்கு பெண் பிள்ளைகள் தான் வேண்டும் என்று நினைத்தால் ஆண் பிள்ளைகள் பிறந்து விடலாம். அவற்றை நாம் தீர்மானம் செய்து கொள்ள முடியாது. ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற அது சுதந்திரம். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அது பெண் குழந்தைகளாக இருக்கலாம் அல்லது ஆண் குழந்தைகளாக இருக்கலாம். ஆகவே தேவன் நமக்கு கொடுக்கின்ற பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி இந்த உலகத்திலே வளர்க்க வேண்டும் என்று பலவிதமான காரியங்களை வேதத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த குழந்தைகளை தேவனுக்கு உகந்த குழந்தைகளாக, அதாவது தெய்வ பக்தியுள்ள குழந்தைகளாக வளர்க்க வேண்டும் என்பதே அந்த நோக்கமாகும். நாம் குழந்தைகளை தெய்வ பக்தியுள்ள பிள்ளைகளாக நாம் வளர்க்க வேண்டும். இதனை விளங்கிக் கொள்ள பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு சிறந்ததொரு வேத பகுதி உண்டு. யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது வாசியுங்கள். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி, நீ இந்தப் பிள்ளையை எடுத்துக்கொண்டுபோய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்குச் சம்பளம் கொடுக்கிறேன் என்றாள். அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்துக்கொண்டுபோய் அதை வளர்த்தாள்.
பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி, நீ இந்த பிள்ளைகளை எடுத்துக்கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றார். அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை வளர்த்தார் என்று இந்த வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். மோசே என்ற குழந்தையை அதனுடைய தாயே வளர்க்கின்ற ஒரு சம்பவத்தை தான் நாம் இன்று இந்த நாளிலே நாம் பார்க்கிறோம். எல்லா பிள்ளைகளையும் கொன்றுவிட வேண்டும் என்று பார்வோன் தீர்மானம் இயற்றுகிறான். அதன் மூலமாக அனைத்து குழந்தைகளும் கொல்லப்படுகின்றன. மோசேயினுடைய தாய் மோசேயை ஒரு பெட்டியிலே வைத்து அதை அந்த தண்ணீரிலே அதை விட்டு விடுகிறார். பார்வோனுடைய குமாரத்தி அதிலே குளிக்கும் பொழுது அந்த குழந்தையை பார்க்கிறாள். அது மிகவும் அழகாக காணப்படுகிறது. அந்த குழந்தையை அப்படியே விட்டு விடுவதற்கு அவளுக்கு மனதில்லை. ஆகவே அந்த குழந்தையை வளர்க்க வேண்டும். நாம் எடுத்துக்கொண்டு போய் அந்த குழந்தையை வளர்த்தால் சரியாக இருக்காது. ஆகவே அதற்கு ஒரு தாயை நியமிக்க வேண்டும் என்று சொல்லி மோசேயினுடைய தாயினிடத்திலேயே அந்த குழந்தையை கொடுத்து அதை வளர்க்க கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய குழந்தைகளை சிறந்த குழந்தைகளாக உருவாக்குவதற்கு, தெய்வ பக்தி உள்ள குழந்தைகளாக வளர்ப்பதற்கு, திருச்சபையிலே சிறந்த பொறுப்பிலே வளர்ப்பதற்கு, சிறந்த தலைவர்களாக வருவதற்கு நாம் நம்முடைய குழந்தைகளை நாம் எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று அது எடுத்துக்காட்டுகிறது.
குழந்தைகளை நாம் எவ்வாறு வளர்க்க வேண்டும்? மோசேயினுடைய தாய் அந்த குழந்தையை வளர்க்கிறாள். பார்வோனுடைய குமாரத்தி கொடுத்ததன் காரணமாக அது காப்பாற்றப்படுகிறது. அந்த குழந்தையானது தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுகிறது. பிற்காலத்திலே மோசேதான் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்துகின்ற மிகப்பெரிய மிகப்பெரிய பொறுப்பிலே அவர் காணப்படுகிறார். பார்வோனிடத்திலே போய் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்பித்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதற்கு ஒரு கருவியாக ஆண்டவர் அந்த மோசேயை பயன்படுத்துகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நம்முடைய குழந்தைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம்? வரும் காலங்களிலே சிறந்த தலைவர்களாக, திருச்சபையினுடைய தலைவர்களாக, அநேக பொறுப்புகளை வகிக்கின்றவர்களாக, இந்த நாட்டின் சிறந்த தலைவர்களாக, இந்த நாட்டிலே சிறந்த உத்தியோகத்திலே காணப்படுகின்ற பிள்ளைகளாக நாம் வளர்ப்பதற்கு நாம் முற்பட வேண்டும். அதைத்தான் அதை எடுத்து காட்டுகிறது. ஆகவே குழந்தைகளை நாம் எப்படி வளர்க்க வேண்டும்? மத்தேயு 19ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்கிறது, வாசியுங்கள். மத்தேயு 19:14.
இயேசுவோ, சிறுபிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடங்கொடுங்கள், அவர்களைத் தடைபண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி.
சிறு பிள்ளைகள் என்னிடத்திற்கு வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று நமக்கு வேதம் சொல்லுகிறது. பரலோக ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் சிறு பிள்ளைகளைப் போல நற்குணம் உடையவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று சிறு குழந்தைகளுடைய நற்குணத்தை குறித்து இயேசு பாராட்டி பேசியிருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு பவனியாக வருகையில் அந்த பவனியிலே ஓசன்னா, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று ஆர்ப்பரித்து தெருவெல்லாம் செல்வதை பார்க்க முடிகிறது. அப்படி செல்லும் பொழுது சிறு பிள்ளைகள் காணப்படுகிறார்கள். அந்த சிறு பிள்ளைகளை வரும்பொழுது அவர்களுக்கு தடை பண்ணுகிறார்கள். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், சிறு பிள்ளைகள் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் இன்றைய நாளிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை இருக்குமே ஆனால் உடனடியாக பரலோகத்திற்கு செல்லக்கூடிய நபர் யார் என்று சொன்னால் சிறு பிள்ளைகள். ஏனென்றால் நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது பலவிதமான பாவங்களை செய்கிறோம். நம்முடைய இருதயமானது மிகவும் சீர்கெட்டதாக காணப்படுகிறது. ஆனால் சிறு பிள்ளைகளுடைய உள்ளம் அப்படி அல்ல.
அவர்களிடத்திலே நாம் கடிந்து கொண்டாலும் கூட மீண்டுமாக நம்மிடத்திலே அவர்கள் உடனடியாக வந்து விடுவார்களா? ஏனென்றால் அவருடைய உள்ளம் ஆனது கபடு நிறைந்தது அல்ல. ஆகவேதான் சிறு பிள்ளைகள் உடனடியாக ஆண்டவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும் என்று நமக்கு வேதம் திட்டமும் தெளிவுமாக நமக்கு சொல்லுகிறது. மத்தேயு 21:16 சொல்லுகிறது, வாசியுங்கள். மத்தேயு 21:16.
அவரை நோக்கி, இவர்கள் சொல்கிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்றார்.
குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலம் வாசிக்கவில்லையா என்று கூறி குழந்தைகளை பாராட்டி பேசினார். பாராட்டுதலை எல்லா குழந்தைகளுமே விரும்புவார்கள். எனவே நாமும் கூட இயேசுவை போல நாம் குழந்தைகளை பாராட்டி வளர்க்க வேண்டும். குழந்தைகள் தேர்விலே நல்ல மதிப்பெண் எடுக்கும் பொழுது அவர்களை பாராட்ட வேண்டும். அதை விட்டுவிட்டு இன்னும் கொஞ்சம் படித்து அதிகமான மார்க்குகளை எடுத்துக்கலாம் என்று நாம் அந்த பிள்ளைகளை சொல்லக்கூடாது. ஒரு பள்ளியிலே படிக்கின்ற பிள்ளைகள் ஒரு 3வது ரேங்க் அல்லது ஒரு மிடிலாகவே எடுத்திருந்தாலும் கூட, 40க்கு 20 மார்க்கே எடுத்திருந்தாலும் கூட அந்த பிள்ளைகளை பாராட்ட வேண்டும். பரவாயில்லை, நீ 20 மார்க் எடுத்திருக்கிறாய், இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் நீ 40 மார்க்கை எடுத்துக்கொள்ளலாம் என்று அந்த பிள்ளைகளை பாராட்டி சொல்ல வேண்டும். ஆகவே பாராட்டுதலை பிள்ளைகள் விரும்புவார்கள். அதுபோல அநேக வேதாகம தேர்வுகள் நடக்கும். அந்த வேதாகம தேர்விலே பிள்ளைகளை நாம் அதற்கென்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற பகுதிகளை நன்றாக படித்து அந்த வேதாகம தேர்வுகளை நாம் பயன்படுத்தி கொண்டு அந்த பிள்ளைகள் அதிலே சென்று அந்த வேதாகம தேர்வுகளை எழுதுவதற்கு நாம் ஊக்குவிக்க வேண்டும். அப்படி ஊக்குவிக்கும் பொழுது சிறு பிள்ளைகளிலிருந்தே அந்த பிள்ளைகளுக்கு அதிகமான வேத வசனங்கள் அந்த பிள்ளைகளுக்கு நன்றாக மனதிலே பதிந்து அது வருங்காலங்களிலே வாலிப பிராயத்திலே அந்த பிள்ளைகள் நடக்கும் பொழுது அந்த நடப்பதற்கு அது ஏற்றதாக இருக்கும். அந்த வசனம் அந்த பிள்ளைகளோடு பேசும். தவறு செய்தால் அந்த வசனமானது அந்த பிள்ளைகளோடு பேசும். ஆகவே சிறு வயதிலிருந்தே வேதாகம தேர்வுகள், அந்த பாலியர் நண்பன் போன்ற காரியங்கள், சமீபத்திலே கூட மெஞ்ஞானபுரம் அந்த ஆலயத்திலே வைத்து நடைபெற்றது. பாலியர் நண்பன் பிள்ளைகளுக்கு காலையிலிருந்து மாலை வரை 4:30 மணி வரை நடைபெற்றது. முடிந்து செல்லும் பொழுது பரிசுகளை கொடுத்து அனுப்பினார்கள். மதிய சாப்பாடு. இங்கிருந்து அவர்களை கூட்டிக் கொண்டு செல்வதற்கு வாகனம் ஒழுங்கு செய்யப்பட்டது. இப்படியாக சேகரத்திலிருந்து அதற்கென்று பணம் ஒதுக்கப்படுகிறது. திருமண்டலமானது இந்த பிள்ளைகளுக்கு நல்ல போதனைகளை கொடுக்க வேண்டும் என்று அநேக காரியங்களை செய்து வருகிறது. அதிலெல்லாம் நாம் அந்த பிள்ளைகளை ஊக்குவித்து அதை அங்கே சென்று அந்த பிள்ளைகள் வேத வசனங்களை கற்பதற்கு நாம் அந்த பிள்ளைகளை பயன்படுத்த வேண்டும், அனுப்ப வேண்டும். இன்னுமாக அநேக பிள்ளைகளிடத்திலே வரையும் திறன் காணப்படலாம், எழுத்துத்திறன் மிகவும் அழகாக ஹேண்ட் ரைட்டிங் காணப்படும், எழுத்துத்திறன். அது மட்டுமல்ல, ஓவியத்திறன், பள்ளிகளிலே காணப்படுகின்ற விளையாட்டுத்திறன், லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் மற்றும் ஓட்டப்பந்தயம் போன்ற காரியங்களிலே அவர்கள் ஈடுபட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். நன்றாக ஓடுகிறாய், இன்னும் கொஞ்சம் ஓடினால் நன்றாக அதிகமான ஸ்பீடிலே நீ ஓடிவிடலாம், குறைந்த நொடியிலே நீ வேகமாக சென்று விடலாம் என்று சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு அநேக காரியங்களை அந்த பிள்ளைகளுடைய திறன் எதிலே இருக்கிறது என்று அதை கண்டறிந்து நாம் அதிலே ஊக்குவிக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் அதிலே மிகவும் திறம்பட பிற்காலத்திலே காணப்படுவதற்கு அது ஏற்றதாக இருக்கும். ஆகவே நாம் பிள்ளைகளை அதிக கவனத்தோடு இந்த மாதிரியான தாளந்துகளை இருக்கும் என்று சொன்னால் அதை நாம் ஊக்குவித்து அந்த பிள்ளைகளுக்கு நல்வழிப்படுத்த வேண்டும். வருங்காலங்களிலே அதன் மூலமாக அநேக வெகுமதிகளை அந்த பிள்ளைகள் பெறுவதற்கு அது ஏற்றதாக இருக்கும். ஆகவே பிள்ளைகளை பாராட்டி நாம் வளர்க்க வேண்டும் என்று நமக்கு வேதம் சொல்கிறது. இரண்டாவது, குழந்தைகளோடு நேரத்தை செலவிட வேண்டும். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 9ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது வாசியுங்கள். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 9ஆம் வசனம்.
நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்குக் கருத்தாய்ப் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிறபோதும் வழியில் நடக்கிறபோதும் படுத்துக்கொள்கிறபோதும் எழுந்திருக்கிறபோதும் அவைகளைக் குறித்துப் பேசி, அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக.
நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக் கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் பேசி அவைகளை வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக என்று நாம் பார்க்கின்றோம். இன்றைய நாட்களிலே பிள்ளைகள் நன்றாக படிக்கிறார்கள், நன்றாக எல்லா விதமான காரியங்களிலும் ஈடுபடுகிறார்கள். ஆனால் இப்பொழுது பிள்ளைகளிடத்தில் இருக்கிறதான ஒரு மிகப்பெரிய தவறுதலான காரியம் செல்போன். அந்த செல்போன் கையிலே வைத்துக்கொண்டு அவர்கள் அதிக நேரத்தை செல்போனிலே அவர்கள் செலவிடுவதை நாம் பார்க்க முடிகிறது. பஸ்ஸிலே பயணிக்கும் பொழுதோ அல்லது ட்ரெயினில் பயணிக்கும் பொழுதோ மிகவும் சிறிய பிள்ளைகள், கிட்டத்தட்ட ஒரு 3 வயது அல்லது 4 வயது அல்லது 2 வயது, இந்த வயது தான் இருக்கும். அந்த பிள்ளைகள் அழுகிறது என்று சொன்னால் உடனடியாக செல்போனிலே எதையாவது ஒன்றை ஓப்பன் செய்து கையிலே கொடுத்து விடுகிறார்கள். அந்த பிள்ளைகள் அழுகை நிறுத்தி விடுகிறது. இன்றைய நாட்கள் அப்படிதான் போய் கொண்டிருக்கிறது. சரியாக சாப்பிடவில்லை என்று சொன்னால் அந்த ஃபோனில் ஏதாவது ஒன்றை வைத்து கையில் கொடுத்துட்டு அப்புறம் சாப்பாடை ஊட்டிக்கிட்டே இருக்காங்க. அதை பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. செல்ஃபோனை பிடிங்கிட்டே சாப்பாடை ஸ்டாப் பண்ணிடுது. ஆக செல்போனிலே தான் எல்லா விதமான காரியங்களையும் இருக்கிறது என்று நம் சிறு வயதிலிருந்தே அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து அந்த பிள்ளைகளை ஒரு தவறான வழிகாட்டுதலுக்கு நாம் வழிவகுத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே சின்ன பிள்ளைகளுக்கு அதிகமான நேரத்தை நாம் செலவிட வேண்டும், நாம் அவர்களுக்கு நேரத்தை செலவிட வேண்டும் என்று நமக்கு வேதம் சொல்லுகிறது. இன்றைய நாட்களிலே பெற்றோர் பிள்ளைகளை நன்றாக படிக்க வைப்பதற்கு எப்படியாவது என்னுடைய பிள்ளை நல்ல உயர்ந்த படிப்பை படிக்க வேண்டும், நல்ல பள்ளிகளிலே படிக்க வேண்டும் என்று சொல்லி அதிகமான கட்டணம் வாங்குகின்ற பள்ளியிலே சேர்ப்பதற்கு பணம் சம்பாதிப்பதற்கு மிகவும் கஷ்டப்பட்டு சம்பாதித்து அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள். ஆகவே பணத்தை சம்பாதிப்பதற்கு தங்களுடைய நேரத்தை செலவிட்டு வருகிறார்கள். பிள்ளைகளிடத்திலே நேரத்தை செலவிடுவதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லாத சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. ஆகவே பிள்ளைகளிடத்திலே நேரத்தை செலவிடாமல் பிள்ளைகளிடத்திலே நாம் அதிகமான நேரத்தை ஒதுக்காமல் இருந்தால் பிள்ளைகளுக்கும் நமக்கும் இருக்கின்ற இடைவெளி அதிகமாகிவிடும். அதன் மூலமாக பல காரியங்களை பிள்ளைகள் நம்மிடத்திலே அது சொல்ல முற்பட்டாலும் கூட நம்மிடத்திலே காணப்படுகின்ற இடைவெளி அதை தடுத்து அந்த நம்மிடத்திலே அதை சொல்ல முடியாமல் சில காரியங்களை விட்டு விடுகின்றார்கள். ஏதாவது ஒரு தவறான காரியங்கள் இருந்தாலும் கூட நம்மிடத்திலே சொல்வதற்கு பிள்ளைகள் அதை விட்டு விடுகிறார்கள். ஆகவே நாம் பிள்ளைகளிடத்திலே நல்ல நேரத்தை செலவிட வேண்டும் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஞானி சொல்கிறார், நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான் என்று சாலமோன் ஞானி நீதிமொழிகள் 13:22 வசனத்திலே சொல்கிறார். அதாவது நல்ல பெற்றோருக்கு அடையாளம் குழந்தைகளை சம்பாதிப்பதுதான், பணம் சம்பாதிப்பதல்ல. பணம் வேண்டியது அவசியமான ஒரு காரியமாக இருந்தாலும் கூட பிள்ளைகளிடத்திலே நேரத்தை செலவிட்டு பிள்ளைகளிடத்திலே நல்ல அன்பு பாராட்டி இருக்கும் பொழுது பிள்ளைகள் நம்மிடத்திலே எல்லா விதமான காரியங்களையும் அவர்களுக்கு நம்மிடத்தில் சொல்வதற்கு அது ஏற்றதாக காணப்படும். ஆகவே பிள்ளைகளிடத்திலே நாம் நேரத்தை செலவிட வேண்டும். பிள்ளைகளிடத்திலே நாம் விளையாட வேண்டும். பிள்ளைகளிடத்திலே நாம் விளையாடும் பொழுது பிள்ளைகள் நம்மிடத்திலே மிகவும் நெருக்கமான ஒரு சிநேகத்தோடு காணப்பட்டு எதையும் மறைக்காமல் எல்லா விதமான விஷயங்களையும் நம்மிடத்திலே அது சொல்வதற்கு அது வழிவகுக்கும் என்று பல ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. ஆகவே பிள்ளைகளிடத்திலே நாம் நேரத்தை செலவிட வேண்டும். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 9ஆம் வசனம் சொல்கிறது, வாசியுங்கள். உபாகமம் 6, 7, 9.
நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்குக் கருத்தாய்ப் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிறபோதும், வழியில் நடக்கிறபோதும், படுத்துக்கொள்கிறபோதும், எழுந்திருக்கிறபோதும் அவைகளைக் குறித்துப் பேசி, அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக.
நான் உனக்கு சொல்லுகிற வார்த்தைகளை நீ உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசுவாயாக என்று வேதம் சொல்லுகிறது. நாம் வேத வசனங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நன்றாக தமிழ் படிக்க தெரிந்த பின்பு சிறு வயதிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு வேதாகமத்தை கையிலே கொடுத்து வாசிக்க சொல்ல வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு நாளும் நீதிமொழிகளை வாசிக்க சொல்ல வேண்டும். ஒரு மாதத்திலே 31 நாட்கள் காணப்படுகிறது, அல்லது 28 நாட்கள் காணப்படுகின்றன, அல்லது 30 நாட்கள் காணப்படுகிறது. நீதிமொழிகளிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் 31 வசனம் அதில் காணப்படுகிறது. ஆகவே ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு தேதியிலே முதலாம் தேதி முதலாவது அதிகாரம், இரண்டாம் தேதி இரண்டாம் அதிகாரம் என்று வாசிக்க சொல்ல வேண்டும். அப்படி வாசிக்கும் பொழுது அந்த நீதிமொழிகள் அந்த பிள்ளைகளுக்கு மிகவும் ஒரு கருத்தான வசனமாக அது காணப்பட்டு அந்த பிள்ளைகள் எந்த விதமான வழி விலகுவதற்கும் அது வழிவகுக்காமல் அது காணப்படுகிறது. ஆகவே நாம் வசனங்களை பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும், கருத்தாய் போதிக்க வேண்டும் என்று நமக்கு வேத வசனம் திட்டமும் தெளிவுமாக நமக்கு கூறுகின்றன. ஆகவே பிள்ளைகளுக்கு நாம் வசனங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆகவே அந்த பிள்ளைகள் அதை விட்டு வழி விலகாமல் காணப்படுவதற்கு அது ஏற்றதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, சங்கீதங்களின் புஸ்தகத்தை நாம் வாசிக்க சொல்லலாம். அனுதினமும் காலையில் எழுந்தவுடன் இந்த நீதிமொழிகளை நாம் வாசிக்க சொல்ல வேண்டும். மற்ற வசனங்களை, மற்ற காரியங்களை அதை வாசித்து விட்டு மற்ற மத்தேயு, மார்க்கு, லூக்கா போன்ற ஆண்டவருடைய அந்த அற்புதங்கள், அடையாளங்களை குறித்து வாசிக்க சொல்லலாம். இப்படி நாம் பிள்ளைகளை அனுதினமும் நாம் கருத்தாய் போதித்து வசனங்களை வாசிக்க இந்த பிள்ளைகளுக்கு பயன்படுத்த வேண்டும். அப்பொழுது வசனத்தின் மூலமாக ஆண்டவர் இந்த பிள்ளைகளோடு பேசுவார். அது மட்டுமல்ல, அதற்கு பின்பு பாடங்களை படிக்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கு எல்லா விதமான பாடங்களும் மிகவும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அது காணப்படும், அதற்கு வழிவகுக்கும். ஆகவே இந்த நாட்களிலே பிள்ளைகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் பிள்ளைகளை நாம் வளர்ப்பதற்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அந்த காரியங்களை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் வருங்காலங்களிலே பிள்ளைகள் திருச்சபையின் தூண்களாக, இந்த நாட்டிற்கும் நம்முடைய வீட்டிற்கும் மதிப்புமுள்ள பிள்ளைகளாக, மற்றவர்கள் போற்றுகின்ற பிள்ளைகளாக அது காணப்பட முடியும். பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியிலே நடத்து, முதிர் வயதிலும் அதை கைவிடாதிருப்பான் என்று நமக்கு வசனம் சொல்லுகிறது. ஆகவே நாம் சரியாக பிள்ளைகளை நடத்த வேண்டும் என்று நமக்கு போதிக்கின்றன. இந்த நாட்களிலே, இந்த பாலர் ஞாயிறிலே சிறு பிள்ளைகளுக்கு அதிகமாக நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த பிள்ளைகளை நாம் அதிகமாக வேத வசனங்களையும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்ற ஜெபத்தையும் நாம் சொல்லிக் கொடுப்போம். அதன் மூலமாக பிள்ளைகள் நம்முடைய திருச்சபையிலே மிகவும் சிறந்த பிள்ளைகளாக, பள்ளியிலே மிகவும் சிறந்த பிள்ளைகளாக, இந்த நாட்டிற்கு மிகுந்த சிறந்த பிள்ளைகளாக அது வாழ்வதற்கு வழிவகுக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் தாமே நமக்கு தந்து வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. எல்லா துதிகன மகிமை அவருக்கே உண்டாவதாக.